Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பொருளாதார வல்லுனர், சர்வதேச பகுப்பாய்வாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர் anand srinivasan அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், gst குறைஞ்சிருக்கு. நம்ம நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களும் பிரதமர் அவர்களும் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா, இதனால் 2.5 லட்சம் கோடி ரூபாய் இந்திய மக்கள் கையில் பணம் புரள போகுது, இதனால gst குறைத்திருக்கிறோம், தீபாவளி பரிசு தந்திருக்கோம், நவராத்திரி துர்கா பூஜையை கொண்டாடுகின்ற பண்டிகை காலமாக பார்த்து இப்படி குறைத்ததுனால மக்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து கடைகள் எல்லாம் கூட்டம் வருது, மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, சராசரி மக்கள் நுகர்வு சக்தி அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம நாட்டினுடைய பிரதமரும் நிதியமைச்சரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்தியாவே ஒரு பதற்ற நிலையில் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, இந்தியாவில் 100 பேரில் 80 பேர் ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்றவங்க. இவங்க விலை குறைச்சது எல்லாமே டிவி, 32 இன்ச் டிவி, பெரிய fridge, motor cycle, scooter, car, இது மாதிரி பொருள். இதில் வந்து 80% பேர் இதை வாங்க போகிறதில்ல. ஸோ நீங்கள் பெருசாக பணம் போடுற பொழுது 20% டாப் மக்களுக்கு தான். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, பொறுப்போடு சொல்கிறேன். இப்போ ஒரு நோட் புக் வாங்கினீங்கன்னு வைங்க, பேப்பருக்கு முன்னாடி 5% gst இருந்தது, அதை 18% gst ஆக்கிட்டீங்க. பேப்பருக்கு அந்த நோட் புக்கோட அட்டை கவருக்கு 18% gst. So ரெண்டு இன்புட்டும் 18% gst. நான் விற்கிறச்ச gst கிடையாதுன்னு சொல்கிறீங்க. அப்போ நான் பேப்பர் நான் நோட் புக் பண்ணி சிவகாசியிலேன்னு விற்கிறேன்னு வைங்க, நான் என்ன பண்ணுவேன்? நான் பேப்பருக்கு 5% கொடுத்த இடத்துல 18% கொடுக்குறேன், அட்டை போர்டுக்கு 12% கொடுத்த இடத்துல 18% கொடுக்குறேன். அப்போ என்னோடய மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ஏறுமா ஏறாதா? ஏறும் தான். அப்போ என்னோடய விலைவாசி ஏறினா நோட் புக் விலையை கொஞ்ச நாள் கழிச்சு நான் ஏற்றுவேனா மாட்டேனா? ஏற்றுவேனா மாட்டேனா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, கோதுமைக்கு டேக்ஸு 5%, மைதாக்கு டேக்ஸு 5%.
முதல் 12%ல இருந்தது.
சரி இருங்க சார், ரெடிமேட் சப்பாத்திக்கு டேக்ஸ் கிடையாதுங்கிறீங்க.
ஆ.
அப்போ என்ன, நான் வீட்டில் கோதுமை வாங்கி சப்பாத்தி பண்ணால் டேக்ஸு, நான் டேக்ஸ் கட்டணும், ரைட்டா? இதே ரெஸ்டாரண்ட்டில் நான் வந்து சப்பாத்தி சாப்பிட்டா 5% டேக்ஸு. இதே பெரும் நிறுவனங்கள் சப்பாத்தி வாங்கினான்னா டேக்ஸ் கிடையாது. இது என்ன அர்த்தம்?
ஓகே.
நான் கோதுமை மாவு வாங்கி நான் வீட்டில் பண்ணால் டேக்ஸ் கட்டணும், வரி.
வரி. சரி.
ஹோட்டலில் சப்பாத்தி அவன் கோதுமை மாவு வாங்கி பண்ணால் 5 + 5 வரி கட்டணும். பெரிய கம்பெனி மட்டும் கோதுமை மாவு வாங்கி சப்பாத்தி பண்ணால் டேக்ஸு கிடையாது. அப்போ யாருக்கு சலுகை? பெரும் பணக்காரர்களுக்கு சலுகை.
நீங்கள் பெருசாக சேவிங்ஸ் வருங்கிறது high end phone, high end TV, high end motor cycle இதெல்லாம். ஏன்னா இந்த motor cycle, scooter, car sales வந்து கோவிடுக்கு முன்னாடி லெவல் வரைக்கும் லெவலுக்கு சேல்ஸ் ஏறலைங்கிறது டேட்டா சொல்கிற பாயிண்ட்டு. இப்போ இது பண்ணியாவது கன்சியூமர்ஸனை ஏற்றணும்னு பார்க்குறீங்க. எவ்வளோ பேர் 1 லட்சம் மோட்டார் சைக்கிள் வாங்குவான்? எவ்வளோ பேர் ஒரு சாதாரண மோட்டார் சைக்கிள் வாங்கினாலும் நீங்கள் 75,000 ரூபா 80,000 ரூபா இல்லாமல் இல்லை. எவ்வளோ பேரால் இது வாங்க முடியும்? இந்தியாவில் டாப் 20% தான் வாங்க போகிறாங்க. 100 பேரில் 20%க்கு நீங்கள் பெருசாக ஃபேவர் பண்ணிவிட்டு மக்கள் கையிலேயே காசு பரலும்னு சொன்னீங்கன்னா எப்படி நம்ப சொல்கிறீங்க? இன்றைக்கி எக்கனாமிக் டைம்ஸ்லேயே ஒரு பொருள் போட்டிருக்கான். என்ன சொல்லியிருக்கிறான்? எஃப்எம்சிஜி கம்பெனியில் 5 ரூபா பிஸ்கெட்டு 10 ரூபா பேக்கெட்லாம் கம்மி பண்ணிட்டாங்க, ஏன்னா gst ஒரு 4 கன்ஃபியூஷன் இருக்குங்கிறாங்க. இப்போ gst இன்னும் நாளைக்கு வேறு மாதிரி பேசலாம், நாக்கு தானே பிறண்டு பிறண்டு பேசலாம். இப்போதைக்கு வந்த நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லுதுன்னா, 5% டேக்ஸ் வாங்கினீங்கன்னா அதுக்கு இன்புட் கிரெடிட் கிடையாதுங்கிறாங்க. அதாவது இப்போ நான் ஒரு பொருளை 5% உங்களுக்கு விற்றேன்னு வச்சு, நான் 10 ரூபா பொருள் போட்டு 10 ரூபா 50 காசுக்கு உங்களுக்கு விற்று, அந்த 50 பைசாவை நான் முன்னாடி இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எடுக்கிறோம், அந்த 50 பைசாவை இப்போ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ பேசிக்லி இன்புட் கிரெடிட் கிடையாது 5%ங்கிறது இன்னித்து பொருள். நாளைக்கு வேறு மாதிரி பேசலாம். இன்றைக்கி இன்புட் டேக்ஸ் கிரெடிட் 5% பொருளுக்கு கிடையாதுங்கிறாங்க. 7,500 ரூபாய்க்கு மேலே ஹோட்டல் ரூமில் தங்கினா பெனிஃபிட்டுங்கிறாங்க. எவ்வளோ பேர் உங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் 7,000
7,500 ரூபாய்க்கு மாட்டான்.
யார்? இப்போ தான் நீங்கள் எல்லாமே சப்பாத்தி பண்ணுறவன்
அதிகபட்சம் 1000 1,500 ரூபாய்க்கு 2 நாள் தங்கிட்டு போகிறதான் ட்ரை பண்ணுவான். இல்லைன்னா 800 600 ரூபா.
அவனுக்கு ஏதாவது கிடைக்கும். சரி, 3000 ரூபா தங்கினவனுக்கே பெனிஃபிட் கிடையாது, 7,500 ரூபாய்க்கு கட்டுறவனுக்கு. அப்போ நீங்கள் யாருக்காக வேலை செய்கிறீங்க? பணக்காரனுக்காக தான் வேலை செய்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று என்கிட்ட சொல்லலாம், இல்லை இல்லை பிஸ்கெட்டுக்கு விலை குறையும், ப்ரெட்டுக்கு பன்னுக்கு எல்லாம் விலை குறையுங்கிறீங்க.
பால் பொருட்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி.
நான் என்ன கேட்குறேன், இந்த ப்ரெட்டு பிஸ்கெட்டு இந்த நொறுக்கு தீனி ரெடி பண்ணுறதெல்லாம் பாமாயிலை வச்சு தான் பண்ணுறாங்க, ரைட்டா? பாமாயில் வெளிநாட்டிலேருந்து வருது. 84 ரூபா இருந்த 82 ரூபா இருந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 82 ரூபா 83 ரூபா இருந்த டாலர் விலை இன்றைக்கி 88 ரூபா ஆகிடுச்சு. 7-8% விலை ஏறிடுச்சு. நீங்கள் கஸ்டம்ஸ் டியூட்டி போடுறச்ச கூட ஒரு லிட்டர் 80 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்த இடத்துல 82 ரூபா வாங்கின இடத்துல இன்றைக்கி ஒரு லிட்டருக்கு 90 ரூபாய்க்கு 89 ரூபா 90 ரூபாய்க்கு வாங்கினா நீங்கள் 90 ரூபாய்க்கு தான் கஸ்டம்ஸ் டியூட்டி போட போகிறீங்க. ஸோ கஸ்டம்ஸ் டியூட்டியும் ஏறிடுச்சு, என் பாமாயில் விலையும் ஏறிடுச்சு. நீங்கள் இங்கே 2% குறைச்சா நான் விலையை குறைச்சிடுவேன்னா இந்த ஏற்றின விலையெல்லாம் நான் எங்கேருந்து வாங்குறது? ஸோ அதே மாதிரி பருப்பு வகைரா விலை ஏறிடும் பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள், பருப்பு துவரம் பருப்பு அந்த பருப்பு இந்த பருப்பு விலையெல்லாம் ஏறப்போகுது. நீங்கள் அப்புறம் குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சுன்னா என்னது குறைஞ்சிது? டாப் 10%க்கு TV, fridge, motor cycle, car குறைஞ்சிருக்குது. இப்போ என்னென்னா என் நாய்க்குட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நான் 2 நாள் ஒரு மாதம் சோறு போடாமல் வச்சுருக்கேன்னு வைங்க. ஏதோ ஏதோ தண்ணியை ஊற்றி ஏதோ மேனேஜ் பண்ணினேன். சடனாக அதுக்கு முன்னாடி ஒரு பிரியாணி வச்சா அது என்ன பண்ணும் நாய்?
ஓடி வந்து சாப்பிடும்.
அது மட்டன் பிரியாணி வச்சா என்ன பண்ணும்? ஸோ ஆகஸ்ட் 15ஆம் தேதியே நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க? நான் டேக்ஸை குறைக்க போகிறேன்ட்டீங்க. செப்டம்பர் 22ஆம் தேதி தான் டேக்ஸ் குறைக்க போகிறீங்க. இந்த 45 நாளில் காரு மோட்டார் சைக்கிள் வாங்கினவனா வாங்காமல் காத்துன்னு இருந்திருப்பான். ஸோ இந்த 45 நாள் சேல் வந்து இந்த 10 நாளில் நடக்கும். ஆகஸ்ட் 15லேருந்து 1ஆம் தேதி அக்டோபர் வரைக்கும் வந்த சேல் இப்போ நடக்கும். ஆஹா சேல் ஏறிடுச்சும்பிங்க. யோ, போன வருஷம் ஆகஸ்ட் 15லேருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் என்ன சேல் ஆயிருக்கு, இந்த வருஷம் ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர் 30 வரைக்கும் என்ன சேல் ஆயிருக்குன்னு பார்க்கணும். இன்னொன்று, அக்டோபர் தீபாவளி சமயத்தை நார்த் இந்தியாவில் வாங்குறது சகஜம். அதனால் இந்த அக்டோபர் நவம்பர் துர்கா பூஜை பெங்காலில், மற்ற ஊரில் தீபாவளியை நோக்க ஒட்டி வாங்குவாங்க.
ஓ! துர்கா பூஜையொட்டி வாங்குவாங்களா? அங்க பெங்கால்.
அதெல்லாம் வந்து சேலுக்கு வந்து ஒரு பவுன்ஸ் கிடச்சிதுன்னா அதான் இதுன்னு காட்டக்கூடாது. 2026 ஜான்வரி பிப்ரவரி மார்ச் என்ன சேலு, போன வருஷம் ஜான்வரி பிப்ரவரி மார்ச்சில் என்ன சேலு, ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி இதனால் ஒரு 15% எல்லாமே ஏறி இருக்குது சேலு அப்படின்னா நான் ஒத்துக்கலாம், ஏதோ ஏறி இருக்குன்னு. இது எதனால் பண்ணியிருக்கீங்கன்னா, கோவிடுக்கு முன்னாடி இருந்த சேலை கூட உங்களால் எட்ட முடியலங்கிறதுக்காக குறைச்சிருக்கிறீங்க. இது வந்து வெறும் பிரதமர் மட்டும் பண்ணலை, எல்லா மாநிலமும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஆல் ஸ்டேட்ஸ் புட் டுகெதர்
ஆமாமா. முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இப்ப சிஎம் கூட அறிக்கை விட்டுருக்காரு.
அது எல்லாரும் பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படி தனி மனிதன் சேல்ஸுன்னு சொல்லுவீங்க?
இப்போ மாநிலத்தோட பங்கும் இருக்கு இதுல. ஸ்டேட்டோட.
மாநில பங்கு தானே மேக்சிமம். வருவாயில் maximum GST, property tax, auto tax தான் மெயினு. டாஸ்மேக்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வரி. உங்களுக்கு income tax, customs, countervailing duty, கம்பெனிலேருந்து வர டிவிடெண்ட்டு, ஏகப்பட்ட ரெவென்யூ இருக்குது. உங்களுக்கு 25% தான் gst ரெவென்யூ, எங்களுக்கு 50% GST revenue. Maximum sacrifice state தானே பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? இந்த செந்தில் இந்த செந்திலும் கவுண்டமணி வாழைப்பழ கதை தெரியும்ல, அந்த வாழைப்பழம் தான் இந்த வாழைப்பழம், அதுதான் இது.
மாநில அரசோட பணம் பெருமளவு போயிருக்கு. இதுதானே அது அப்படிங்கிற மாரி.
இன்னொன்று, இப்போ நான் இன்னொன்று கேள்வி கேட்குறேன். இப்போ இந்தியாவில் மேக்ஸிமம் வேலை தமிழ்நாட்டை பொறுத்து, நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் வேலை செய்கிறது ரெண்டு, எய்தர் எம்எஸ்எம்இயில் வேலை செய்வாங்க, இல்லாட்டா பெரிய வந்து ஐடி கம்பெனியில் வேலை செய்வாங்க. ஐடி கம்பெனியில் டாட்டாக்காரன் சொல்லிட்டான் 12,000 பேரை வேலையை விட்டு அனுப்ப போகிறேன், அமைச்சிருப்பான் அந்த நேரத்துக்கு. எல்லா ஐடி கம்பெனிலையும் ஆள் எடுக்கிறத நிறுத்திட்டாங்க.
ஒரு ஐடி வேலையை நம்பி 4 ஐடி வேலை இருக்குது. அங்கே டீ ஊற்றுவான், காப்பி ஊற்றுவான், கேபு ஓட்டுவான், லேடிஸ் ஹாஸ்டல் ஓட்டுவான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். டிரைவரு, நான் ஐடி ஸ்டாஃப் அவங்க. நான் ஐடி அது 4 பேர் இருப்பான்.
நான் ஐடி ஸ்டாஃபே 4 ஒன்றுக்கு 4 இருக்கும். கார் ஓட்டுறவன், இந்த டீ கொடுக்குறவன், சாப்பாடு கேன்டீன் நடத்துகிறவன், ரிசப்ஷனிஸ்ட்டு, செக்யூரிட்டி, அதுக்கப்புறம் அந்த லேடிஸ் ஹாஸ்டல் நடத்துகிறவன், அவனுக்கு எல்லாமே அடி.
டீ கொடுக்குறவங்க, ரிசப்ஷனிஸ்டாக இருக்கிறவங்க.
அது அப்புறம் அந்த காலேஜ், இனிமேல் இன்ஜினியரிங் காலேஜ் எவனும் வந்து சேர மாட்டான். வேலை வாய்ப்பு இல்லைன்னா கம்ப்யூட்டருக்கு சீட்டு குறையும். இது இந்த அவங்க அந்த இன்ஜினியரிங்கு ப்ராஜெக்ட் பண்ணுறது, அது ஒரு பெரிய ஈகோ சிஸ்டம். அதே ப்ரெஷரில் இருக்குது. அந்த ப்ரெஷர் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். இன்னொன்று தமிழ்நாட்டில் பெருசாக என்னென்னா, கொங்கு மண்டலத்தில் வந்து டெக்ஸ்டைலை நம்பி வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணி பிழைக்கிறவங்க இருக்காங்க. அது மாதிரி இந்த வேலூர் தாண்டி இருக்கிற மாவட்டத்தில் தோல் வியாபாரத்தில் இருக்காங்க.
ஆமாம், வேலூர்
தோல் வியாபாரமும் இந்த பிரதமரோட ரொம்ப நெருங்கிய நண்பராக இருக்கிற trump போட்ட வரியில் 56% வரி. என் நண்பர் இல்லை, ராகுல் காந்தியோட நண்பர் கிடையாது. யாரோட நண்பர்?
modi
மோடிஜியோட நண்பர் போட்ட ஸ்பெஷல் இந்தியா வரினால
அந்த 56 இன்ச்சுன்னு அவர் சொன்னாரே modi.
அதே 56 வரி டேக்ஸை போட்டது.
அது trump உக்கு தெரியுமோ அவர் அப்படி சொன்னது?
பர்த்டேலாம் கூப்பிட்டு விஷ் பண்ணிவிட்டு டேக்ஸ் போட்டிருக்கிறாரு. பர்த்டே கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அப்புறம் டேக்ஸ் போட்டிருக்கிறாரு. இதனால் திருப்பூரில் ஆர்டர் இல்லை, ஈரோடில் ஆர்டர் இல்லை, கரூரில் ஆர்டர் இல்லை, ராணிப்பேட்டு, ஆம்பூர், வாணியம்பாடி இந்த ஊர்லலாம் கஷ்டமாக இருக்கேன். அங்கே எல்லோரும் ட்ரெயினை பிடிச்சி ஊருக்கு போகிறாங்களே, அவன் அவனுக்கு வேலையே இல்லை. அவன் டிவி வாங்குவானா வேலையை காப்பாற்ற பார்ப்பானா? சொல்லுங்கள் நீங்கள்.
அடிப்படை வேலைவாய்ப்பை பயன்படுத்திட்டு நாங்கள் உங்களுக்கு நுகர்வு தன்மையை அதிகரிச்சிட்டோங்கிறாங்க. கன்சியூம் அவன் எப்படி வாங்குவான்?
வேலை வாய்ப்பே இல்லையே சார். அதுக்கப்புறம் இங்கே எங்கே எடுக்க போகிறாங்க? என்ன பண்ணுறோன்னு உங்களுக்கே தெரியும்.
இல்லை, அது trump பண்ணதானே சார். எல்லா கணக்கையும் நீங்கள் modi கணக்கில் எழுதி சார்.
எப்படி யாரோட நண்பர்? யாரோட நண்பர்ப்பா? அப்போ உங்களுக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் சரியில்லைன்னு வெளில அனுப்புங்க. பாகிஸ்தானுக்கு 15% தானே டேக்ஸ் போட்டிருக்கான், பங்களாதேஷுக்கு 15% தானே போட்டிருக்கான், ஜப்பானுக்கு 15% தானே போட்டிருக்கிறான், வியட்நாமுக்கு 15% தானே போட்டிருக்கிறான், இந்தியாவுக்கே 56% போட்டிருக்கான்.
இத்தனைக்கும் பாகிஸ்தான் இப்போ சவுதியோட கூட்டணி போட்டிருக்கு.
இது விடுங்க.
america வுக்கு எதிராக அவன் பயங்கரமாக செயல்படுறான்.
சரி, எதுக்காக எக்ஸ்ட்ரா டேக்ஸ் போட்டிருக்காரு? நீங்கள் ரஷ்யாலேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறீங்கிறதுக்காக டேக்ஸ் போட்டிருக்காரு. ரஷ்யா என்ன சீப்பாக கச்சா எண்ணெய் வாங்கி எங்களுக்கு கம்மி பண்ணீங்களா? மக்களுக்கு வரி பண்ணீங்கன்னா வரி கம்மி பண்ணி தான் நான் ஒத்துக்கலாம். ஒரு குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாட்டுக்கே 26% வரி போட்ட மகான் தானே நீங்கள். ஒரே ஒரு கம்பெனியில் ஒரு குடும்பம் அதில் 56% ஓன் பண்ணுற ஒரு குடும்பத்துக்கு வர லாபத்துக்காக என் கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவன் மேலெல்லாம் 26% எக்ஸ்ட்ரா வரி தானே. இன்றைக்கே ரஷ்யன் ஆயில் நிறுத்தினா அவன் 25% வரி குறையிறான். இதுக்கு ஏன் நான் சொல்கிறேன், பிரதமர் என்ன பண்ணுவாருன்னு நீங்கள் கேட்டிங்களே, இன்னிலேருந்து ரஷ்யாவில் கச்சா எண்ணெய் வராது அப்படின்னு அவர் ஆணை போட்டார்னா நாளைக்கே 25% வரியை குறைப்பான்ல.
அப்ப america வுக்கு நம்ம அடிபணிஞ்ச மாதிரி ஆயிரும்ல modi.
என்ன சார்?
இப்ப அவங்க சங் பரிவார்லாம் என்ன சொல்றாங்க, பாத்தீங்களா இந்தியா வந்து america வுக்கு அடிபணியல அப்படின்னு.
யார் சார்? யார் ஹவன் பண்ணாங்க சார்? trump ஜெயிக்கணும்னு யார் பூஜையெல்லாம் போட்டாங்க சார்? யாகம்லாம் யார் பண்ணா? நாங்களா பண்ணோம்? யார் trump ஜெயிக்கணும்னு?
இல்ல இப்ப trump க்கு அடிபணியலங்கிறாங்களே,
எங்கே அடிப்படையில் அவன் யாகமா அவன் சார் அவன் எட்டி உதச்ச அப்புறம் உங்களுக்கு வேறு வழி இல்லாமல் சொல்கிறீங்க.
நாங்க ரஷ்யாட்ட வாங்க முடியல தடுக்காதுன்ட்டாருங்களே modi.
அதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்க வேண்டியதானே, யாகம் பண்ணலன்னு சொல்ல வேண்டியதானே. ரஷ்யாலேருந்து எண்ணெய் வாங்கி எங்கள் விலையை குறைங்களேன், பெட்ரோல் டீசலை gst யில் கொண்டு வாங்களேன். ஏன் ஒரு குடும்பம்?
அது ஏன் கொண்டு வர மறுக்கிறாரு அவரு?
அதுதான் கேட்குறேன், ஏன் ஒரு குடும்பத்துக்கே எல்லா லாபத்தும் கொடுக்குறீங்க? ஏன்னா நீங்கள் பணக்காரர்களுக்காக வேலை செய்கிறவர். இந்த உங்கள் கட்சியே பணக்காரர்களுக்கு தான் வேலை செய்யுது. இந்த 10 லட்சம் கார் வாங்குறவனும் ரிலேட்டிவ்லி பணக்காரன் தான். என்னால் 10 லட்சம் கார் வாங்க முடியும், 20 லட்சம் கார் வாங்க முடியும். எனக்காக நீங்கள் பண்ணி யூஸு கிடையாது. ரியலாகவே உங்களுக்கு கன்சம்ஷன் ஓடணுன்னா ஆட்டோ ஓட்டுறவன் இந்த எம்எஸ்எம்இக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்க கன்சியூம் பண்ணால் தான் நாடு உருப்படும். பணக்கார முதலைங்க என்ன மாதிரி பணக்கார முதலைகள் சாப்பிட்டு கன்சம்ஷன் ஏறாது.
நடுத்தர வர்க்க மக்களுக்கு கூட எந்த பலனும் இல்லை. அது மிடில் கிளாஸ்,
என்ன பலனுக்கு நான் சொல்கிறேனே, நீங்கள் சப்ப எவ்வளோ ஒரு இப்போ நீங்களே நீங்கள் அப்பர் மிடில் கிளாஸ் ஜீவா, நீங்கள் எவ்வளோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி மோட்டார் சைக்கிள்?
ஒரு மிடில் கிளாஸ் எங்க நாங்க?
சரி, நீங்கள் அப்பர் மிடில் கிளாஸ்னு வச்சுப்போம். எவ்வளோ கடைசியாக இப்போ பைக் வாங்கினீங்க?
நான் பைக் வாங்கி 5-6 வருஷம் ஸ்ப்ளெண்டர் வாங்கினேன் நான்.
அப்போ நீங்கள் போய் இப்போ பைக் வாங்குவீங்களா நாளைக்கு? இப்போ விலை குறைச்சா நீங்கள் போய் பைக் வாங்க போகிறீங்க.
அது என்கிட்ட தான் இருக்கேன், நான் அதுக்கு திருப்பி வாங்க போகிறேன்.
சரி, டிவி வாங்க போகிறீங்களா? உங்களுக்கு சேர்ந்த நண்பர்களில் இன்றைக்கி பழைய பைக்கை போட்டு எவனா புது பைக் வாங்கியிருக்கானா விலை குறைஞ்சிருச்சுன்னு வாங்கியிருக்காங்களா?
இல்லை இப்போ யாரும் வாங்கின மாதிரி இல்லை.
உங்கள் மீடியா இண்டஸ்ட்ரி யாராவது காரை தூக்கி போட்டு புது கார் வாங்கியிருக்காங்களா?
இந்த இந்த அறிவிப்புனால எதுவும் யாரும் வாங்கலை.
அப்புறம் என்ன சொல்லுங்கள்,
புதிதாக வாங்குறவங்களுக்கு யாருக்கா பயன்படும்.
யார் வாங்குறாங்க சொல்லுங்கள் சார். ஐடியில் வேலை இல்லை, உங்கள் மீடியாவில் வேலை இல்லை, எந்த படமும் ஓடலை, சினிமாவும் சரியில்லை, யார் வாங்குவோம்?
படம் யாரும் ஒழுங்கா எடுக்க மாட்டேங்கிறாங்க சார். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்?
அதுதான் சார், எல்லாமே மற்றவங்க பண்ணுறாங்க சார்.
அதையும் நீங்கள் modi கணக்கில் சேர்த்தீங்கன்னா கமல் படம் ஃபெயிலியர் ஆனாலும் மணிரத்னம் சரியா படம் எடுக்கலனாலும் நீங்கள் modi கணக்கில் எப்படி சார் சேர்க்க முடியும்?
பணம் சரியாக எடுக்கு அப்படி இல்லை சார். ஓடிடி நீங்கள் விட்டதுனால தானே சார். இன்றைக்கி ஓடிடியில் அவன் தானே சார் டிக்டேட் பண்ணுறான் டேர்ம்ஸு. ஒரு நெட்ஃப்ளிக்ஸோ ஒரு அமேசானோ தானே எந்த படம் ஓடுன்னு சொல்கிறான். அவனை ஆதிக்கம் கொடுத்தது யார்? ஒரு அமேசானுக்கும் நெட்ஃப்ளிக்ஸும் தான் இன்றைக்கி எந்த படம் ஓடுதுன்னு டிசைட் பண்ணுறான். மக்கள் தியேட்டருக்கு வரல இன்றைக்கி.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ தியேட்டரில் விற்கிற பாப்கார்ன்காரன் என்ன பண்ணுவான்? தியேட்டரில் கேன்டீன் போட்டவன் என்ன பண்ணுவான்? சார், இந்தியாவில் போல் இந்தியாவில் பெரிய 3 ஓடிடி, ஒன்று அமேசான், ஒன்று நெட்ஃப்ளிக்ஸ், ஒன்று சோனி லைவ், ஏதோ அப்புறம் இன்னொன்று ஸ்டார் விஜய். இந்த 4 எல்லாமே ஃபாரின் கம்பெனி.
ஒன்றுத்தில் மட்டும் அந்த திரும்பி அந்த கச்சா எண்ணெய் சீப்பாக வாங்குறாங்கல்ல, அந்த குடும்பத்துக்கு மட்டும் ஒரு பங்கு. அம்பானி குடும்பத்துக்கு மட்டும் இந்த ஹாட் ஸ்டாரில் ஒரு பங்கு வச்சுருக்காங்க. மீதியை டிஸ்னி வச்சுருக்கிறான். Sony Japan company, Amazon American company, Netflix American company. நீங்கள் அதாவது வரி போட்டிங்களா? நெட்ஃப்ளிக்ஸ் படம் வாங்கினா 50% டேக்ஸ் போடுவேன்னு சொல்லலாம்ல. அமேசான் பொருள், அமேசான் இங்கே பிஸ்னஸ் பண்ணால் 50% டேக்ஸ் போடுவேன்னு சொல்லலாம்ல.
அது எதுவுமே கிடையாது.
சொன்னாங்களா? நான் கேட்குறேன் சார். நீங்கள் கேட்குறீங்களா சினிமாவில் எப்படி பண்ணலாம்? நான் ஐடியா சொல்லித்தரேன், என்ன கேட்க சொல்லுங்கள். அமேசான் படம் பார்த்துட்டாங்கன்னா 50% வரி கட்டணும் போடுங்க. அவன் படம்
ஆனா america ல அந்த ஹாலிவுட்ல இனிமே படம் எடுக்கிறவங்களுக்குலாம் வெளிநாட்டுக்காரங்களுக்குலாம் வரின்னு இடையில அறிவிச்சாரு.
அவர் சொன்னார்ல,
trump அறிவிச்சார். ஆனா அதுக்கு எதிர்ப்பு வந்துச்சு. america கம்பெனிகளே எதிர்ப்பு தெரிவிச்சு.
அது எதிர்ப்பு வந்துச்சு சார். இங்கே போடுங்க சார். அவன் உங்களை அடிக்கிறாங்கல்ல, நீங்கள் அமெரிக்கன் கம்பெனி திரும்பி அடிங்களேன். நெட்ஃப்ளிக்ஸ் இந்தியாவில் பணம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள். சொல்லாமல் முடியுமா முடியாதா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
சொன்னீங்களா சார்? இந்த 50% டேக்ஸை பற்றி பிரதமர் ஒரு வார்த்தை பேசியிருக்காரு அது வரைக்கும்? கொங்கு மண்டலத்தில் ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வந்துடுறாங்களே பிஜேபிக்காரங்க. பிரதமர் வந்து 56% டேக்ஸை பற்றி பிரதமர் பேசினாரா? nirmala sitharaman பேசினாங்களா? இல்லை ஜெய்சங்கர் பேசினாங்களா? ஏதாவது ஒரு அமைச்சர் பேசியிருக்காங்களா?
அப்ப ஒட்டுமொத்த இந்தியர்கள் தலையில மிளகா தான் அரைச்சிருக்கிறாங்க.
நான் சொல்ல, நீங்கள் சொல்கிறீங்க.
<laughs> நீங்க சொன்னதெல்லாம் வச்சு பார்த்தா, ஏன்னா வரி குறைப்புங்கிறது மக்கள்கிட்ட மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி பாஜகவினர் சொல்றாங்க. நடுத்தர வர்க்கத்தை
உங்களுக்கு சார், நான் பணக்காரன், நான் ஒத்துக்கல. பாரு, எங்கள் அப்பாவே என்னை பணக்காரராக உருவாக்கிட்டார். ஓவேரியன் லாட்ரின்னு சொல்லுவேன். ஆனால் நான் பேசக்கூடாது. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் படித்து கிடிச்சு, உங்கள் அம்மாவே கிராஜுவேட்டு, நீங்கள் படித்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்கீங்க இன்றைக்கி. உங்களோட இருக்கிற நண்பர்கள்லாம் ஐடியில் இருப்பாங்க, வேரியஸ் ஃபீல்ட்ஸில் இருப்பாங்க. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு 200 ஃப்ரெண்டாவது இருப்பான். எவனாவது காரை மாற்றுறானா இன்றைக்கி? எவனாவது மோட்டார் சைக்கிள் வாங்குறானா? யாராவது டிவி வாங்குறான்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன்.
இப்போ இது ஒரு இதற்குள்ள இவ்வளோ பெரிய அரசியல் இருக்குங்கிறீங்க. ஆனால் நேரடியாக பாஜகவினுடைய இந்த டாக்ஸ் இந்த கான்செப்டால பாதிக்கப்பட்ட திருப்பூர் மாதிரியான மேற்கு மண்டலங்களில் அங்கே தானே சார் பாஜகவுக்கு ஓட் பேங்கே இருக்கு.
அது மக்கள்கிட்ட நீங்கள் கேட்கணும், நான் ஏன் கேட்கணும்?
இப்போ தஞ்சாவூர் பகுதியிலேயோ சென்னை போன்ற பகுதியிலேயோ கூட பாஜக நம்பி இருக்கிற ஒரே பகுதி கோவை.
அந்த மக்கள் அந்த கொங்கு மண்டலம் அவங்க தான் யோசிக்கணும். அவங்க தூங்கினா நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏன்னா அங்கே தான் ஓட் பேங்கே இருக்கு.
அந்த மக்களை தட்டி எழுப்பு, தூக்கத்துலேருந்து தட்டி எழுப்ப வேண்டிய கடமை உங்களை மாதிரி மீடியாவோட வேலை தான்.
அவங்க என்ன சொல்றாங்க, டேக்ஸை சமைச்சுக்கிட்டு நாங்கள் modi க்கு ஓட்டு போடுறோங்கிறாங்களா?
அதை நான் உங்களை கேட்க, நீங்கள் போய் அங்கே இன்டர்வியூ எடுங்க, போங்க, திருப்பூரில் 2 நாள் போங்க, கடை கடையாக ஏறி இறங்க. modi ஏன் பேசலைன்னு?
நிறைய வட இந்திய தொழிலாளர்கள் பாவம் வேலையில இருந்திருக்காங்கிறாங்க. இந்த இதனால நிறைய பனியன் கம்பெனி.
ஆமாம் ஆமாம் சார், இப்போ அங்கே கிறிஸ்மஸ் சீசனே இல்லையே சார். modi எப்படின்னா முதல் 7-8 பிஸ்னஸ்மேனுக்காக தான் அரசே நடத்துது. அதை பற்றி இப்போ 20% பேசினதுனால உங்களுக்கு ஒரு சின்ன லாலிபப்பு கொடுத்துருக்கிறார்.
கண்டிப்பாக இப்போ இந்த gst வரி குறைப்புங்கிறது முழுக்க ஒரு ஏமாற்றுத்தனத்தாலே மக்களுக்கு எந்த பலனும் இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கீங்க.
இப்ப எந்தெந்த பொருட்களுக்கு குறைஞ்சிருக்குன்னு எல்லா மீடியாலையும் போடுறாங்க. இந்தந்த பொருட்கள் குறைஞ்சிருக்குன்னு.
நான் சொல்கிறேன் சார், டிவிக்கு பெரிய ஹை அண்ட் டிவிக்கு குறைஞ்சிருக்குது, எலக்ட்ரானிக்ஸில் சில ப்ராடக்ட்டுக்கு குறைஞ்சிருக்கு, மோட்டார் சைக்கிள் குறைஞ்சிருக்கு, ஸ்கூட்டர் குறைஞ்சிருக்கு, காருக்கு குறைஞ்சிருக்கு. நீங்கள் 1,07,500 ரூபாய் தங்கி ஹோட்டலில் பில்லு கட்டினீங்கன்னா குறைஞ்சிருக்கு. அதான் நான் 7,500 ரூபா கட்டுவேன், எனக்கு 500 ரூபா குறைஞ்சிருக்குது.
அது நீங்க அடிக்கடி வெளிநாடுகள் போவீங்க, அந்த மாதிரி ஹோட்டல்ஸ் இருக்கும், பயன்படுத்துவாங்க.
அது எங்களுக்கு குறையும், உங்களுக்கு குறை.
இங்க சராசரியா பயன்படுத்துறவன் எதுக்கு 7500 ஹோட்டல்?
அதை தான் நான் கேட்குறேன். ரேஷன் அரிசி சாப்பிட்றவனுக்கு 100ல் 80 பேர் ரேஷன் அரிசின்னு
ரேஷன் அரிசி சாப்பிட்றவங்க இல்ல, மிடில் கிளாஸ் கூட 7500 ஹோட்டலுக்கு எப்படி தங்க போறாங்க?
நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன்னா அவர் தான் சொல்கிறாரு, 100 பேருக்கு 80 பேருக்கு கொடுக்குறேன், 100 பேருக்கு 80 பேருக்கு கொடுக்குறேன்னு பிரதமர் தானே பேசுகிறாரு. பிரதமரே கேட்குறேன், அந்த 80 பேருக்கு என்ன கொடுத்தீங்கன்னு தானே கேள்வி. எனக்கு கொடுத்து என்ன யூஸு, ஜீவா கொடுத்து என்ன யூஸு, அந்த 80 பேருக்கு என்ன கொடுத்தீங்கன்னு தான் கேள்வி.
கண்டிப்பா gst வரி குறைப்பு என்று நமது நிதியமைச்சரும் பிரதமரும் பெருமையாக சொல்கின்ற வேளையில் இது மாநில அரசினுடைய பங்கு இருக்கிறது. அதே சமயம் இது யாருக்கு லாபம், யாரை போய் சேருகிறது போன்ற, எந்த நுகர்வோருக்கு போகிறது, எந்த வர்க்கத்தை நோக்கி போகிறது போன்ற பல்வேறு கேள்விகளை ரொம்ப வெளிப்படையாகவும் ஆதாரங்களுடனும் எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.